பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரு பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரு பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ பொன்னின் நிறம் பிள்ளை மனு மள்ளல் குணம் யாரோ மன்னன் எனும் தேரில் வரும் தேவன் மகந்தியோ பொன்னின் நிறம் பிள்ளை மனு மள்ளல் குணம் யாரோ மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகந்தியோ அத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று மெத்தை போல பூவை பூ மாடை காற்று முண்டு வண்ணச்சோலை வானம் பூமியாவும் இன்பம் இங்கு இந்த கோலம் நாளும் காண நாளும் நீ பங்கு கண்ணில் நாடும் மாங்கனி கையில் ஆடுமோ கண்ணில் நாடும் மாங்கனி கையில் ஆடுமோ நாளும் வரும் அவசரமோ பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ மெல்ல பேசும் கள்ள ஜாதி பூவின் மென்மை சொல்லப் போகும் பாடல் நூறும் ஜாடை காட்டும் பெண்மை முள்ளில்லாத தாழை என்று அள்ளும் போதும் மேலும் கீழும் ஆடும் ஆசை உண்டு அந்த நேர நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ அந்த நேர நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ காணாததும் கேளாததும் காதலில் விளங்கிடுமோ பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ பொன் பட்டாடை மூடிச் செல்லும் நான் தொட்டாடும் வேலை தோறும் போதை என்ன சொல்ல கை தொட்டாட காலம் நேரம் போக போக உண்டு கண் கண்பட்டாலும் காதல் வேகம் பாதி பாதி இன்று பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா கூடில் பாடம் பெறும் காலங்கள் சுவையல்லவோ பொன்னின் நிறம் பிள்ளை மனம் மண்ணல் குணம் யாரோ மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகள் பச்சை கிரி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் தேர் வரும் தேவன் மகள் நீயோ அல்ல லா ஹா